பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தும்பக்கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என அவ்வை புகழ்ந்து பாடிய அந்த ஆனை முகத்தானை வணங்கி சக்தி விநாயகர் கோயிலில் வீற்றிருக்கும் அந்த கணபதி தெய்வத்தை வணங்கி இங்கு Pongal இட்டு கொண்டாடி கொண்டிருக்கும் தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய Pongal வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, Dharavi மக்கள் இங்கு குழுமி இருக்கும் அலை கடல் என குழுமி இருக்கும் Dharavi மக்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal. படைக்கும் உழவர் பெருமக்களை கொண்டாடும் இந்த தினம் உழைப்பை கொண்டாடும் ஒரு தினம். பொதுவா பொங்கல்னு சொன்னா எத்தனையோ தரம் Pongal வந்திருக்குது வாழ்நாள்ல. Pongal நம்ம நிறைய பார்த்திருக்கிறேன். நானு நான் அமெரிக்கால இருந்தப்போ அமெரிக்கால Pongal கொண்டாடி இருக்கேன், ஜெர்மனில இருந்தேன் அங்க கொண்டாடி இருக்கிறேன், ஆஹ் தெல தெலுங்கானால ஹைதராபாத்ல ரெண்டு மூணு வருஷமா Pongal கொண்டாடுறேன். சங்கராந்திங்கிற பேர்ல ஒவ்வொரு இடத்துலயும் நல்லா பிரமாதமா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல சிறப்பா இருக்கு. ஆனா என் மனசுடைய ஆழத்துல இருந்து சொல்றேன், இன்றைய தினம் இங்க நின்று நான் பேசுறதுக்கு நிறைய தயாரிப்போட வந்தேன். இந்த மாதிரி எல்லாம் பேசணும், Pongal விழானா நல்லா மேடையில கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க. வந்த உடனே எல்லாமே மறந்து போற அளவுக்கு எதிர்பார்க்காத ஒரு ஒரு விழாவாக இது அமைஞ்சிருச்சு. என்னால நான் எதிர்பார்க்கவே இல்லை. மொதல் விஷயம், இத்தனை பேர் இங்க இருப்பீங்க, இத்தனை தமிழ் சொந்தங்கள் இங்க இருப்பீங்க, அதுவும் அவ்வளவு உழைப்பு, தன்னம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை மூணும் ஒரு சேர அது உங்கள் முகத்தில் ஜொலிக்க இங்க இப்படி குழுமி இருப்பீங்க அப்படிங்கறத எதிர்பார்க்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, ஆயிரக்கணக்குல பொங்கப்பானை பொங்கும் அப்படிங்கறத பார்த்தாதான் நம்ப முடியுது. பார்த்து சொன்னா யாராலையுமே வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பெண்கள் Pongal இட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல இன்னொரு விஷயம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. பெண்கள் Pongal இட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆண்கள் உதவியா நிக்கிறாங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டுல எப்படியோ என்னவோ தெரியல, ஆனா இங்க மட்டும் இன்னைக்கு Pongal விழாவுல என்னையா போய் அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. போடுற ஆர்டருக்கெல்லாம் ஆண்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஒண்ணு. மூணு. மூணாவது, நான் பொங்கலுக்கு ரொம்ப சிம்பிளா வந்துட்டேன் தாராவிக்கு.
என் சேலை எனக்கு இப்ப திருப்தி இல்லை. அத்தனை பேரும் சும்மா பளபள பள பளபளன்னு ஜொலிக்கிறீங்களே அப்பா, பாக்குறதுக்கே கண்ணு ரெண்டு பத்தல. அதுவும் பெண்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சேலை கட்டியிருக்கீங்க. ஏதோ வந்து ஒரு சேலை கடையே இங்க வந்து அப்படியே இறங்கி நடந்து வந்த மாதிரி இருக்கு. பாத்தீங்கன்னா Pongal திருவிழாவா இல்ல Pongal ஷாப்பிங்கான்னு தெரியல, அப்படி இருக்கு. அதோட சின்ன பிள்ளைகள் அத்தனை பேரும் பட்டு சொக்கா பாவாடை, ஆஹ் ஆம்பளை பிள்ளைங்க எல்லாரும் வேட்டி, இப்படி சின்ன வயசுல இருந்து நம்முடைய கலாச்சார உடையில வந்திருக்கிறது பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா? இதை நான் பெற்றோர்களுக்கு நீங்க உங்க எல்லாருக்கும் நீங்க கை தட்டிக்கலாம். ஏன்னா மூணு தலைமுறைக்கு முன்னாடி இங்க வந்தவங்க அப்படியே தமிழர்களா தமிழ்நாட்டுல இருந்து தாயகத்துல இருந்து வந்தவங்க, அதை கடைபிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உங்களுடைய பாட்டை வந்து இங்க வந்து தமிழ் பேசுனது, பாட்டி வந்து தமிழ் பேசுனது பெரிய விஷயம் கிடையாது. மூணு தலைமுறைக்கு பின்னாடி அதை எதையுமே மறக்காம அடுத்த தலைமுறைக்கும் அதே கலாச்சாரத்தையும் மொழியும் அந்த உடையும் உணர்வையும் நீங்க ஊட்டி வளர்க்குறீங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை பார்க்க எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உண்மையா சொல்றேன், தாராவினா என்ன எதிர்பார்க்கணும். எத்தனையோ தரம் மும்பை வந்திருக்கேங்க. இன்னைக்கு ரமேஷ் நாடார் அவர்கள் இப்படி ஒரு விழா அமைச்சு கொடுத்திருக்காருன்னு எனக்கு தெரியாது. என்னை அழைக்கும் பொழுது போன வருடம் குஷ்பு வந்தாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் கூட வந்திருக்கிறாங்க, இது நல்லா இருக்கும்னு போட்டோ எல்லாம் அமிச்சாங்க. பத்து வருஷமா இருக்கிறவங்க குரல் எழுப்புங்க, ஒரு தலைமுறையா இருக்கிறவங்க குரல் எழுப்புங்க, ரெண்டு தலைமுறையா இங்க இருக்கிறவங்க குரல் எழுப்புங்க. எங்க ஆஹ் கையில எழுப்புங்க, கத்துங்க. அப்ப இங்கே பிறந்து வளர்ந்தவங்க எல்லாரும் சொல்லுங்க, இங்கே பிறந்து வளர்ந்தவங்க எல்லாரும். ஆஹ் அப்ப இத்தனை வருஷமா நான் ஒரு ஏறக்குறைய ஒரு இருபது வருஷமா, அதுக்கு முன்னாடி சின்ன குழந்தையா ஸ்கூல் ட்ரிப்ல வந்தது மும்பை மாநகரத்துக்கு நான் ஒரு பத்து பன்னெண்டு தரம் வந்திருக்கிறேன். அதுக்கு மேல கூட வந்திருப்பேன். ஜூ போயிருக்கிறேன், அந்தேரி சினிமா வேலை அங்கதான் நடக்கும், அந்தேரி போயிருக்கிறேன். கேட்வே ஆஃப் இந்தியால டூரிஸ்டா போய் போட்டோ எல்லாம் எடுத்திருக்கிறேன், தாஜ் ஹோட்டலுக்கு எதிர. இந்த மாதிரி நிறைய அஜ்மால் கசாப் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வந்து விக்டோரியா ஸ்டேஷன் போய் பார்த்தேன். முக்கியமா Miss India competition, Aishwarya Rai, Sushmita Sen, நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் போட்டிட்டோம். அந்த மிஸ் இந்தியா காம்படிஷன் இங்கதான் நடந்துச்சு. அப்போ அங்கதான் வர்சோவா பகுதியில தங்கி இருந்து தான் போட்டியிட்டோம். அப்போ வந்திருக்கிறேன். இப்படி எல்லா டைமும் வந்திருக்கிறேன். தாராவிக்கு இதுதான் முதல் முறையா வரேன். அதுக்கு முழு நன்றியை நான் ரமேஷ் சாருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி என்னை அழைச்சதுக்கு. சத்தியமா சொல்றேன், தாராவினா தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் என்ன நினைச்சிருக்கோம் தெரியுமா? இந்த நாயகன் படத்துல வர்றதுதான் தாராவின்னு நினைச்சிருக்கோம். நிஜமா நான் இப்ப இருக்கிறது வந்து வீனஸ் ஸ்டுடியோல வந்து இப்ப பிளாட் கட்டிட்டாங்க. எப்படி இங்க இப்ப வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்களோ அதே மாதிரி ஸ்டூடியோல தான் அந்த நாயகன் படத்தை எடுத்தாங்க. தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு ஸ்டூடியோல தான் எடுத்தாங்க. அந்த ஸ்டூடியோல செட்டு மாதிரி போட்டு அதுல தான் எடுத்தாங்க. அந்த ஸ்டூடியோ இப்ப பிளாட்டா மாறிடுச்சு. அதுல ஒரு பிளாட்ல தான் நான் இருக்கேன். சோ ஒரு வழியில பார்த்தா நான் கூட தாராவில ஒரு பிளாட்ல இருக்கிறதா கணக்கு. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சது நான் அப்படிதான் இருக்கும்னு நினைச்சிட்டு வந்து பார்த்தேன். எங்களுக்கும் காலம் வந்தது என்று பாடும் திருநாளாம் அப்படின்னு எல்லாம் அப்படியே பஸ்தி பஸ்தியா இருக்கும். அப்படியே நினைச்சிட்டு வந்து பார்த்தா பஸ்தி இல்ல, இங்க இது வந்து ஒரு உழைப்பால் உயர்ந்த ஒரு உன்னத நகரமா இருக்குது. உள்ள அவ்வளவு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி இருக்கு. உள்ள நிறைய உழைப்பு, உயர்வு, நேர்மை, எல்லாத்துக்கும் மேல வெற்றி. சும்மா கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல இருந்து மொழி தெரியாம நாலு பேரோட சிபாரிசு இல்லாம இங்க கையில பத்து பைசா இல்லாம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை அமைத்து கொடுத்த நம்முடைய தமிழ் மூதாதையர்களை நாம இன்னைக்கு வணங்கி வாழ்த்தணும். ஏன்னா சும்மா கிடையாது. நம்முடைய பாட்டன், நம்முடைய அப்பா அம்மா இவர்களுடைய அந்த உழைப்பையும் தியாகத்தையும் நினைக்கும் போதே சிலுக்குது. இன்னைக்கு பெருமையா சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து இங்க வந்து மகாராஷ்டிரால உழைப்பு தேடினவங்க எல்லாரும் இன்னைக்கு முதலாளியா மாறிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்களுக்கும் வடநாட்டை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் இங்க தமிழ்காரங்க தான் வந்து வேலை கொடுத்துட்டு இருக்காங்க, சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா செயின் ஸ்டோர்ஸ் ஆயிடுச்சு. மணிஸ் அப்படின்லாம் நான் கேள்விப்படுறேன் நிறைய. அது மளிகை கடையா இருக்கட்டும், ஸ்மால் ஸ்கேலா இருக்கட்டும், உணவுகளா இருக்கட்டும், உடை விற்பனையா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் தமிழர்கள் மிகப்பெரிய அளவுல கோலச்சிட்டு இருக்காங்க.